Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்று இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, திதி அஷ்டமி, இரவு பதினொன்று இருபத்தி ரெண்டு வரை, அதன் பிறகு அஸ்வினி. இன்று அஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு இது என்னமோ ஒரு பயங்கரமான ஒரு போர்க்களமான நாளுன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அஷ்டமி வந்து கிருஷ்ணாஷ்டமி, கிருஷ்ணர் பிறந்தது. அவ்வளோ அருமையான என்ன இதுக்கும் அதுக்கும் பதினஞ்சு லக்ன அது திதிக்கு நடுவில் இருக்கிறதுனால அது குழப்பங்களை தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அஷ்டமி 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 அதுன்னு அது ஒரு அவ்வளோ பெரிய ஒரு பயங்கரமான விஷயமா ஆக்கிட்டாங்க. அப்படி கிடையாது. mesham ஒன்றில் இருக்கும்போது மன சஞ்சலங்கள் ஏற்படும், அதாவது தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். இடதா வலதா, லெஃப்டா ரைட்டா, பிளாக்கா ஒயிட்டா அப்படிங்கிற குழப்பங்கள் ஏற்படும். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கும்போது எந்த விதமான முடிவுகளையும் தயவு செய்து இன்றைக்கி எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். நல்ல சாப்பாடு, தூக்கம் எல்லாம் மற்றதெல்லாம் நல்லாயிருக்கும். பட் உங்களுடைய வேலையிலேயே கொஞ்சம் சுணக்கம் ஏற்படும், ஒரு வெறுப்பு ஏற்படும். ஆனால் உங்களுக்கு கை கொடுக்கறது ஒரு விஷயம், பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குரு ரெண்டாம் இடத்துல இருக்குது, பணம் வந்துக்கிட்டே இருக்குது, வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லை. பணம் வரலைன்னு சொன்னீங்கன்னா அது போய் நிச்சயமாக தன வரவு இருக்கும். ரெண்டாம் இடத்தில் குரு வந்து ரிஷபத்தில் இருக்கார், அசுரகுருவோட வீட்டில் இருக்கார், சந்தோஷமாக இருக்கார், நல்லா இருக்கார். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் பன்னெண்டு இடத்துல இருந்தால் என்ன சொல்லிமாகும்? விரயங்கள் வரும். பன்னெண்டில் எந்த கிரகம் இருந்தாலும் தன விரயத்தையும் டைம் டைம் வேஸ்ட் ஆகும். எந்த ஒரு ஒரு முயற்சி எடுத்திங்கனாலும் அது டைம் இழுத்துக்கிட்டே போகும். யாரையோ பார்க்கணுன்னு போவீங்க, அங்கே போனீங்கன்னா அந்த தோவரார் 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 வரவே மாட்டான், மூணு மணி நேரம் டைம் வேஸ்ட்டாக, அதுக்காக அந்த நேரம் வேஸ்ட்டாக, உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வேஸ்ட்டாக. அதனால் புதுசாக எதுவுமே இன்றைக்கி பண்ணாதீங்க. பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் சந்திரிக்கு எங்களுக்கு எப்படி சார் தெரியும்னா, இந்த மாதிரி நாங்கள் சொல்லும்போது அதை கடைபிடிக்கலாம். ரிஷபராசிக்காரர்கள் பன்னெண்டில் சந்திரன் இன்றைய தினம் இருபத்தெட்டு ஏழு ஞாயிற்றுக்கிழமை, இதை ஞாபகம் வச்சுட்டு இதே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதேமாதிரி உங்களுடைய ராசியிலேயே குரு இருக்கார், அது ஒரு நல்ல விஷயம். குரு வந்து தான் இருக்கும் இடத்தை விட தானுடைய பார்வை, அவர் வந்து ஒரு மூணு மூணு வீட்டை பார்ப்பார் சார். அஞ்சாம் வீடு, ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, இந்த மூணு வீட்டையும் பார்ப்பார். அஞ்சாம் வீடு வந்து புத்திரபாக்கியம், ஏழாம் வீடு வந்து அப்பா உங்களுடைய தகப்பனார் ஸ்தானம், பன் ஒன்பதாம் வீடு தகப்பனார் ஸ்தானம், ஏழாம் வீடு உங்களுடைய மனைவி. இப்படி இருக்க இந்த குரு வந்து உங்களுக்கு நல்லது தான் இந்த வா இந்த வருஷம் ஃபுல்லாக செய்ய போகிறார், காத்துக்கிட்டு இருக்கிறார். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பதினோராம் வீட்டில் சந்திரன். பதினொன்றில் சந்திரன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும் சார். ரிலேஷன் வீட்டுக்கு நீங்கள் போவீங்க, அதில் ரிலேஷன் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. பார்க்க வேண்டியவங்களை எப்போவோ பார்த்தவங்கள தான் இன்றைக்கி பார்ப்பீங்க. ஆஹா ஓஹோன்னு ரொம்ப குதூகலமாக இருப்பீங்கன்னு சொல்லலாமா? அதுமாதிரி பன்னெண்டாம் வீட்டில் குரு கொஞ்சம் விரயங்களை கொடுப்பாரு. பன்னெண்டில் குரு இருந்தபோது கொஞ்சம் கஷ்டம் சார், உங்கள் கை காசுலாம் காணாமல் போயிடும், எடுத்துன்னு போயிடும், ஏதாவது ஒரு வகையில் போய்கிட்டே இருக்கும்.
அதை வந்து சேஃபாக பண்ண வேண்டியது நாங்கள் எங்களை கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவோம், சுப விரயமாக பண்ணுங்கள். ஒரு நிலம் வாங்கி போடுறது, நிறைய அமௌண்ட் இருக்கா, ஜுவல்ஸில் இருக்குங்க, அந்த மாதிரி சுப விரயமாக பண்ணிங்கன்னா உங்களுடைய பணம் கொஞ்சம் தப்பிக்கும். அது ஒரு அருமையான வழி. கடக ராசிக்கு பத்தாம் வீட்டில் சந்திரன். சந்திரன் பத்தில் இருக்கும்போது உங்களுடைய புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும். உங்களுடைய ப்ராக்டிக்கலாக நீங்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லா நடக்கும். தைரியமாக பண்ணலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தைரியமாக பண்ணலாம். இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு நல்ல நாள். பதினோராம் வீட்டில் குரு வேறு இருக்குது. உங்களுக்கு பண மழை நல்லா இருக்குது. லாபஸ்தானத்தில் இருக்குது குரு. நல்லது சார். எது பண்ணுறீங்களோ இல்லையோ டக் டக் டக்குன்னு உங்களுக்கு காசு வந்து சேர்ந்துடும். அட்வான்ஸாகவே காசு கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரியான நாள். கடகராசிக்கு அஷ்டம ச சனிதானே அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். அந்தந்த கிரகம் அந்தந்த வேலையை செஞ்சுட்டு போகும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்மத்துக்கு ஒம்போதில் சார் சந்திரன். சந்திரன் ஒம்போதில் இருந்தபோது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் ட்ரபிளாக இருக்கலாம், அது உண்மையிலே க வயிற்றில் கட்டியாக இருக்கலாம், அப்பண்டிசிஸ் சொல்லுவாங்க, அல்சர் அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தகுந்த மருத்துவரை கொண்டு மருந்து வாங்கி சாப்பிடுங்க. நீங்களாக போய் எல்லாத்தையும் மெடிக்கல் ஷாப்காரனை சொல்லி அவன் ஏதோ ஒரு மாத்திரையை கொடுத்து அது பின்னைய வயிற்றில் புண்ணாக்கி தயவுசெய்து அந்த முயற்சியெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வேண்டாம். ஒன்பதாம் இடத்தில் சந்திரன் இந்த வேலையெல்லாம் பண்ணும். அடுத்தது பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து பதவியை மாற்றும். இந்த வயசில் இருக்கக்கூடியவங்க, அதாவது சின்ன வயசு இருபதுலேருந்து முப்பதுக்குள்ளே வேலை வந்து முன்னேறணும், உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் வேணும், மாற்றணும், இந்த பேப்பர் போடுறதுன்னு அந்த மாதிரி பேப்பர் போடுறது மாற்றிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையான டைம் சார். இது பத்தில் குரு இருக்கும்போது பதவியை மாற்றிக்குங்க. நல்ல சம்பளம் வர இடத்துல மா கிடைக்குதா பண்ணிடுங்க, போய்கிட்டே இருங்க, கேட்க வேண்டாம். கன்னிராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இருக்கும்போது ஒன்றுமே வேண்டாதீங்க சார், எல்லா கதையும் சார் வீட்டில் தூங்குங்க சார் சொல்லவே மாட்டோம். உங்களுடைய அஸ்யூஷுவல் ஒர்க்கை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. அவள் சந்திராஷ்டமம் இருக்க வண்டி ஓட்டுறவங்க, டிரைவர்ஸ், பஸ் டிரைவராக இருக்கட்டும், ட்ரெயின் டிரைவராக இருக்கட்டும், சந்திராஷ்டமம் வண்டி ஓட்டோம்னா எங்கே போகிறது? அதனால் அவரவர்களுடைய வேலையை பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். என்ன ஜாஸ்தி பேசக்கூடாது, அது ஒன்று தான். அது வந்து சந்திராஷ்டமத்தில் முக்கியமான இது. இதிலே டப்பிங் மாதிரியான ஒரு ப பழப்பில் இருக்கவங்களாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, நான் எனக்கு எதுவுமே பேச மாட்டேன்னா அவங்களுக்கும் பழப்பு கிடைக்காது. ஆனால் அவங்களுடைய என்ன ரெகுலர் தொழிலோ அது பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கணும். புதுசாக எதுவும் நாட்டாமல் பண்ணுறேன், நான் தான் வந்து இங்கே பெரிய ஆள் அப்படிங்கிற தோரணைகளெல்லாம் நடக்கக்கூடாது. அதனால் அதை பார்த்துக்கோங்க. ஒன்பதாம் இடத்தில் குரு, ஓடிப்போனவருக்கு ஒன்பதில் குருன்னு சொல்லுவோம். ரொம்ப அருமையான நேரம். திருமண முயற்சிகள் கைகூடும். நல்ல பிள்ளைகள், குழந்தைகள் வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகப்பனாருடைய அனுகூலங்கள் இருக்குது. இது மாதிரி நிறைய சொல்லலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக துளாராசியில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தில் சந்திரன்.
திருமண முயற்சிகள் எல்லாமே கைகூடும். அது பற்றின நல்ல செய்திகள் வரும். சார், இந்த காலத்தில் வந்து பைசா ஆண்களுக்கு தான் கல்யாணம் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். திருமணம் பெண்களுக்கு ரொம்ப டக்குன்னு ஆகிடுது. அந்த ஆண்களை வந்து அவங்க படுத்துகிறாங்க பாருங்கள், அவ்வளோ படுத்துகிறாங்க. என்னென்னா, சொந்த வீடு இருக்கா, கார் இருக்கா, பங்களா இருக்கா, அப்பா அம்மா கூட இருப்பாங்களா இல்லையா, இதெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் படுத்தாமல் நீங்கள் வந்து திருமணத்துக்கு காலாகாலத்தில் பண்ணிக்கக்கூடிய அருமையான நல்ல நேரம், அதை யூஸ் பண்ணிக்கங்க. ஆனால் குரு வந்து எட்டில் இருக்குது, நீங்கள் பாட்டுக்கு பார்த்துக்கிட்டே இருங்க. நல்லதாக வரும்போது அடுத்த வருஷம் பண்ணா போச்சு. அப்படி ஒரு நேரம் வரல, எட்டுலேருந்து ஒம்பதுக்கு போகல குரு, அப்போ பார்த்துக்கலாம். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஆறில் இருக்கும்போது ருணரோக சத்துருஸ்தானம்னு சொல்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் தீர்வதற்கான வழிவகைகள் இன்றைக்கி கிடைக்கும். ரொம்ப கடன் இருக்குது சார், தூக்கமே வரல சார், என்ன சார் பண்ணுறது? ஓகே, அதுக்கு உண்டான அதை அடைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள் இன்றைக்கி தெரிய வரும். ஏழாம் இடத்தில் குரு. குரு ஏழில் வரும்போது திருமண முயற்சிகள் கைகூடும், திருமணம் கட்டாயம் நடந்துரும். குரு வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். குரு பலன் வருதான்னு கேட்குறாங்க. ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து முதல் கேள்வி, சார் என் பையனுக்கோ பொண்ணுக்கோ எடுத்துன்னு வராங்க, குரு பலன் வந்துருச்சா பாருங்கள். ஏழாம் இடத்துல குரு வரும்போது குரு பலன் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ அடுத்த மே மாதம் வரைக்கும் குரு பலன் இருக்குது. திருமணத்தை தள்ளி போடாதீங்க. பருவத்தே பயிர் செய், அந்த மாதிரி காலம் இருக்கும்போதே திருமணத்துக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் ஐந்தில் இருக்கும்போது சஞ்சலம், தேவையில்லாத ஒரு குழப்பங்கள்லாம் உங்கள் மனசுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு. அதெல்லாம் வேண்டாம் சார், தட்டி விட்டுருங்க. ஆனால் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா த ருணரோக சத்துருவில் இருக்கிறதா அது கொஞ்சம் வளர்ந்துடும். கடன் தொல்லையை கொஞ்சம் கை கொஞ்சம் அப்படியே தூக்கத்தை போக்க தான் செய்யும். கடன் தொல்லை இருக்கலாம். ஒரு சிலருக்கு திடீர்னு உடம்பு மார்வழி சார், உடம்பு சரியில்லை, அதனால் செலவு, அது மாதிரியும் வரலாம். அதனால் அந்த ஹெல்த் இஷ்யூஸும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மகர ராசிக்கு நான்காம் இடத்தில் சந்திரன். சந்திரன் நாலில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பந்துக்களுக்குள்ள, அதாவது உறவினர்களுக்குள்ள கலகங்கள் வரலாம். ரொம்ப நெருங்கிய சொந்தமாக இருப்பாங்க, அவங்களே இல்லாத கேள்வி தான் கேட்பாங்க. நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய வரும், இவனுக்கெல்லாம் பதில் சொல்லலாமா அப்படிங்கிற மாதிரியான நிலைமை இன்றைக்கி வரலாம். உங்களுக்கு வந்து பணம் கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணுறதா இருந்தால் இன்றைக்கி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் குரு, ரொம்ப அருமையான நேரம். பண லாபம், புத்திர லாபம், பௌத்திர லாபம். வயசானவங்களாக இருந்தால் பேரம்பேத்தி பிறக்கும். சின்ன வயசானவங்களாக அவங்களுக்கே குழந்தை, ஆண் ஆண் குழந்தைய பெண் குழந்தைய பிறக்கும். பெண்களால் அனுகூலமான நாள். அலுவலகத்திலேயோ சகோதர சகோதரிகளோ நல்ல அனுகூலங்கள் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்க போகிறது.
கும்பராசி. கும்பராசிக்கு மூணாம் இடத்துல சந்திரன். சந்திரன் மூணில் இருக்கும்போது குதூகலமான நல்ல அருமையான நாள் சார் இன்றைக்கி. மூணாம் இடத்துல வந்து தன லாபம் இருக்க போகிறது. உங்களுடைய முயற்சி பண்ணாமையே உங்களுக்கு பணம் வரக்கூடிய அருமையான வாய்ப்புகள் இருக்குது சார். ஏழரை சனி சார், ஜென்ம சனி சார் இருக்கட்டும், அது வேறு சார் டிபார்ட்மெண்ட்டு. பணம் வர டிபார்ட்மெண்ட்டு வேறு. அது வந்து குருக்கிட்ட இருக்குது. வேலை அது சம்மந்தமானது தான் உங்களுக்கு சனிக்கிட்ட இருக்குது. ஸோ நாலாம் இடத்துல குரு இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம குரு வந்து கொஞ்சம் படத்தில் தான் இருக்கும். பணம் கொஞ்சம் வரும், ஆனால் வராதுன்ற நிலைமை. எப்படின்னா தரேன்னு சொல்லுவாங்க, கொடுப்போம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான இழுத்தடிப்புகள் இருக்கலாம். அது குருவோட இலாக்காவில் வருது. மீனராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன். சந்திரன் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் சக்ஸஸ் ரேட் ரொம்ப கம்மி சார். அதனால் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. அஸ் யூஷுவல் இருக்க மாதிரி ஓட்டுங்க, புதுசாக எதுவும் வேண்டாம். புது முயற்சிகள் தவிர்க்கப்பட வேண்டிய நாள். அது சந்திராஷ்டமம் அன்றைக்கி மட்டும் இல்லை, இந்த மாதிரி நேரங்கள்லேயும் உண்டு. மூணாம் இடத்தில் குரு. குரு மூணில் மறையலாமா சார்? மறையலாம். ஏன்னா குரு தான் உங்களுக்கு ஓனரே, ராசிநாதனே குரு தான். அதனால் மூணாம் இடத்துல இருந்தால் அவர் நல்லது தான் பண்ணுவார். என்ன அசாத்திய தைரியத்தை கொடுப்பார், சகோதர வழி அனுகூலங்களை கொடுப்பார். அதே சமயம் பதவியில் கொஞ்சம் சேஞ்சஸை கொடுப்பார். உங்களுடைய பதவி கொஞ்சம் மாறும், அதையும் பார்த்துக்கணும். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.